தீபாவளி முடிஞ்ச மறுநாள் திருடன் ஒருத்தன் ஒரு வீட்ல திருட போனான். அந்த வீட்ல உள்ளவங்க உஷாரானதால அவன் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான். அவனை பிடிச்சு அவங்க ஒரு மரத்துல கட்டினாங்க. அப்போ ஊர் தலைவர் அங்க வந்தாரு. இவனை யார் வீட்ல திருடுறப்ப பிடிச்சீங்க அப்படின்னு ஊர் தலைவர் கேட்டாரு. எங்க வீட்ல திருடுறப்போதான் இவனை பிடிச்சோம் அப்படின்னு மணி சொன்னாரு. ன்னு சொல்லிக்கிட்டே திருடங்கிட்ட வந்தாரு அவரு. உன் பேரு என்னடான்னு கேட்டாரு ஊர் தலைவர். என் பேரு நாகேந்திரங்க, எல்லாரும் நாகு நாகுன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு திருடன் சொன்னான். எந்த ஊருடா நீ ஊர் தலைவர் கேட்டாரு. மலைக்கு அந்த பக்கம் இருக்கிற ஊருங்க. வேலை சோலி ஏதும் இல்லைங்க. என் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் பசியால வாடுறாங்க. வேற வழி எதுவும் தெரியலங்க. அதுதான் திருட வந்துட்டேன். நான் ஒன்னும் திருடுறத தொழிலா செய்யறவன் இல்ல. ஏதோ முதலும் கடைசியா ஒரு நாள் மட்டும் திருட வந்தேன், இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த திருடன். அப்போ மணி, தலைவரே, இவன் பொய் சொல்றான். இவன் திருடுறத தொழிலா செய்யறவன் தான். நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டதும் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் பசியால வாடுறாங்கன்னு பொய் சொல்றான். இந்த திருட்டு பயல விடக்கூடாது அப்படின்னு கோபமா சொன்னாரு. சரி, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு அங்க இருந்தவங்கள பார்த்து கேட்டாரு ஊர் தலைவர். ஆனா யாரும் ஏதும் சொல்லாம அமைதியா நின்னாங்க. ஆனா மணி மட்டும், தலைவரே, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. ஊர் தலைவர் கொஞ்சம் யோசிச்சாரு. அப்புறம் சொன்னாரு, இந்த திருட்டு பயலுக்கு இப்போ நாம குடுக்க போற தண்டனைய பார்த்து நம்ம ஊருக்குள்ள திருட வர திருடன் ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரணும். அதனால இவன நம்ம ஊர்ல உள்ள வீடுகள்ல மீந்து போன தீபாவளி பட்டாச கட்டி வச்சு வெடிக்க வச்சிரலாம் அப்படின்னு சொன்னாரு. அவரோட தண்டனை கொடூரமான தண்டனைனாலும் கூட ஊர் தலைவர் சொன்னதுக்கு யாரும் எதிர்ப்பு காட்டல. உடனே ஊர்ல உள்ளவங்க வீடுகள்ல இருந்து மீந்து போன பட்டாசுகளை கொண்டு வந்தாங்க. அந்த பட்டாச பெரிய பண்டல் மாதிரி சுத்தி கட்டினாங்க. அந்த பட்டாசு பண்டல்ல அந்த திருடனை கொண்டு வந்து கட்டினாங்க. ஐயா, என்னை விட்டுருங்க, இனிமே திருட மாட்டேன். திருடுறத பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். இந்த பட்டாசு பண்டல்ல என்ன கட்டி வச்சு பட்டாச வெடிக்க வச்சீங்கன்னா நிச்சயம் நான் செத்து போவேன். எனக்கு மனைவியும் 2 குழந்தைங்களும் இருக்காங்க. நான் இல்லன்னா அவங்க எல்லாம் அனாதையாகி போவாங்க. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சலான குரல்ல சொன்னா அந்த திருடன். அத பண்ணையாரு காதுல வாங்கிக்கல. ஏ மணி, நீ போய் அந்த பட்டாசு பண்டல் திரியில தீயவை அப்படின்னு சொன்னாரு. மணி கையில தீய எடுத்துக்கிட்டு திருடன் பக்கத்துல போனாரு. ஏய், நிறுத்துங்கப்பா, என்னப்பா பண்றீங்க அப்படின்னு ஒரு அதட்டலான குரல் அங்க கேட்டுச்சு. மணி அப்படியே நின்னுட்டான். எல்லாரும் குரல் வந்த திசையில பார்த்தாங்க.
அங்க அந்த ஊர்ல உள்ள ஆசிரியர் ராமசாமி வந்துட்டு இருந்தாரு. என்னப்பா பண்றீங்க? காட்டு மிராண்டித்தனமா பண்றீங்கன்றது மட்டும் தெரியுது. பட்டாசு பண்டல ஒரு ஆளு மேல கட்டி வச்சு வெடிக்க போறீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா அவன் செத்தே போவான். ஆமா, அவன் அப்படி என்ன தப்பு செஞ்சான் அப்படின்னு கேட்டாரு ராமசாமி. மணி நடந்தது எல்லாத்தையும் விவரமா சொன்னாரு. ஊர் தலைவரோ அமைதியா நின்னுட்டு இருந்தாரு. ஏன்னா ஊர் தலைவருக்கும் ராமசாமிக்கும் எப்பவுமே ஆகவே ஆகாது. ஊர் தலைவர் ஏதாவது தில்லாலங்கடி ஏமாத்து வேலை எது செஞ்சாலும் அதை தட்டி கேக்குறவரு ராமசாமி தான். அதனால ஊர் தலைவருக்கு ராமசாமிய பிடிக்காது. ஆனா அதே நேரத்துல ஊர் மக்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்து முன்னால நிக்கிற ராமசாமிக்கு அந்த ஊர் மக்கள் கிட்ட ரொம்பவே செல்வாக்கு இருந்துச்சு. ராமசாமி திருடன் பக்கத்துல வந்தாரு. ஏம்பா, என்னப்பா திருடுன அப்படின்னு திருடன் கிட்ட கேட்டாரு. ஐயா, நான் ஏதும் திருடலைங்கய்யா. ஆனா திருடுறதுக்கு முன்னாலேயே முழிச்சுக்கிட்ட அந்த வீட்டுக்காரங்க என்ன பிடிச்சிட்டாங்க. நான் திருட்டு தொழில செய்யறவன் இல்லீங்க. திருடணும்னு என் கனவுல கூட நினைச்சது கிடையாது. ஆனா எனக்கு வேலை போயிருச்சு, சம்பளம் இல்ல, வருமானம் இல்லாம வாழ்க்கை நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டம் ஆகிருச்சு. ரெண்டு பிள்ளைங்களும் என் மனைவியும் 4 நாளா சாப்பிடாம பட்னியா இருக்கிறாங்க. செத்துடலாம்னு தான் நினைச்சோம். ஆனா ரெண்டு பிள்ளைங்களோட முகத்தை பாக்கறப்போ சாக தோணலைங்க. ஒரே ஒரு தடவை திருடியாவது என் குடும்பத்தோட பசிய போக்கிரலாம்னு நினைச்சேங்க. திருடணும்னு நினைச்சது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க. அதுக்காக இப்படி பட்டாசுல என்ன கட்டி வச்சு என்ன கொல்றது எப்படிங்க சரி? வேற என்ன தண்டனைனாலும் கொடுங்க அப்படின்னு கெஞ்சலா சொன்னான் திருடன். திருட சொன்னதை கேட்ட ராமசாமி, மணி, இவனை அவிழ்த்துடு அப்படின்னு சொன்னாரு. உடனே மணி அவனை கட்டி வச்சிருந்த கட்டுகளை அவிழ்த்து விடுறதுக்காக போனாரு. அப்போ ஊர் தலைவர் சத்தமா சொன்னாரு, நான் தண்டனை கொடுத்தது கொடுத்ததுதான், அவனை பட்டாசுல கட்டி வச்சு வெடிச்சே தீரணும் அப்படின்னு சொன்னாரு. ஊர் தலைவர் சொல்றதுக்கும் கட்டுப்பட்டுதானே ஆகணும். உடனே மணி மறுபடியும் பட்டாசுல தீ வைக்கிறதுக்காக பக்கத்துல போனாரு. உடனே ராமசாமி, உங்கள யார் இது வரைக்கும் உங்க வாழ்க்கையிலே சின்னதோ பெருசோ எந்த திருட்டுமே செய்யாதவங்க இருந்தா அவங்க வந்து தீய வையுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே மணி அப்படியே நின்னுட்டாரு. அப்படின்னா என்னால முடியாது, வேற யாராவது வந்து தீய வையுங்க அப்படின்னு சொன்னாரு மணி. அங்க நின்னுட்டு இருந்தவங்க எல்லாருமே முடியாதுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே தன்னோட வாழ்க்கையில எப்பவாச்சும் ஒரு தடவை சின்னதா ஒரு திருட்டாவது செஞ்சவங்க தான். அப்போ ஊர் தலைவர், மணி, நான் தீ வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே ராமசாமி அவர்கிட்ட, ஊர் தலைவரே, இந்த ஊர்லயே பெரிய திருட்டு பண்றது நீங்க தான். உங்ககிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு சம்பளத்தை ஒழுங்கா கொடுக்காத நீங்க எப்படி திருட்டே செய்யாதவரா இருக்க முடியும்? நீங்க தீ வைக்க முடியாதுன்னு சொன்னாரு அவரு. அதுக்கு ஊர் தலைவர், நீரு கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டு இருக்கிறீரு, இது உமக்கு நல்லது இல்ல அப்படின்னு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. உடனே அங்கிருந்தவங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ராமசாமி அந்த திருடன்கிட்ட வந்தாரு. அவன் கட்டுகளை அவிழ்த்து விட்டாரு. அவன், ரொம்ப நன்றி ஐயா, நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க. நீங்க மட்டும் வரலனா அவங்க என்ன பட்டாசோட வச்சு கொளுத்தி என்ன கொன்னு இருப்பாங்க. என் பொண்டாட்டியும் புள்ளைங்களும் அனாதையாகி இருப்பாங்க. ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு ரொம்பவே தழுத்தழுத்த குரல்ல சொன்னான். சரிப்பா, உண்மைய சொல்லு, நீ திருட்டு தொழில் செய்றவனா அப்படின்னு கேட்டாரு ராமசாமி. இல்லைங்கய்யா, இன்னைக்குதாயா முதலும் கடைசியுமா திருடுன. இனி திருடவே மாட்டேன். திருட்ட பத்தி கனவுல கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான் திருடன். சரி, இந்தா இந்த பணத்தை வச்சுக்க, உன் பிள்ளைங்களுக்கு இத வச்சு ஏதாவது வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னவரு தன்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுத்தாரு. அத அவன் வாங்கிக்கிட்டான். ஐயா, எனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுங்களேன், என்ன வேலைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னான் அவன். சரி, நாளைக்கு காலையில 9 மணிக்கு இந்த இடத்துக்கு வந்துரு, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கடையில உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாரு ராமசாமி. அவன் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து வீடு நோக்கி கிளம்பினான். மறுநாள் ராமசாமி தனக்கு தெரிஞ்ச ஒரு கடையில அவனை வேலைக்கு சேர்த்து விட்டாரு.